வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, இப்போ நடக்கிறது மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் முடியறதுக்குள்ளே நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விளக்கை நீங்கள் ஏற்றுனீங்க அப்படின்னா நினைத்த காரியம் அப்படியே நடக்குங்க. நீங்கள் என்ன நினைத்து இந்த வேண்டுதலை வைத்து இந்த விளக்கை ஏற்றுறீங்களோ அந்த வேண்டுதல் உடனடியாக பழிக்கும். அதுவும் 3 நாட்களுக்குள்ளவே பழிக்குங்க. 3 நாட்கள் இந்த தீபத்தை எப்படி ஏற்றணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். அது கூடவே இந்த பரிகார தீபம் எந்த முறையில் ஏற்றணும் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். இந்த பதிவில் விளக்கமாக இது எப்படி ஏற்றணும் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அதை நீங்கள் முன்கூட்டியே பார்த்துட்டு அந்த பரிகாரத்தை அந்த அற்புதமான நாளில் செய்து பலனையும் பெற முடியும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மார்கழி மாதம் அப்படின்னாலே அதில் நிறைய வழிபாடுகள் இருக்குது. மார்கழி மாதம் தொடங்கிய அத்தனை நாட்களுக்கும் எத்தனை வழிபாடு முறைகள் இருக்குது அப்படின்றத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதில் பலவற்றை நம்ம செய்தும் பார்த்துருப்போம். என்னோட பதிவிலேயே மார்கழி மாதம் செய்யக்கூடியவை அப்படின்னு நிறைய பரிகாரங்கள் இருக்குது. அதை நம்ம சிலதை செய்தும் பார்த்துருப்போம். ஆனால் இதே மார்கழி மாதத்தில் நம்மளுடைய வேண்டுதல்கள் பழிக்கணும் அப்படின்னாலோ இல்லை கனவுகள் பழிக்கணும்னாலோ இந்த அற்புதமான தீப வழிபாடை நீங்கள் செய்து பார்க்கலாங்க. அந்த தீப வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்றத கிளியராக பார்க்க போகிறோம். நம்மளுடைய வழிபாட்டு முறை எதுவாக இருந்தாலும் அதில் முதலாவதாக முக்கியமானதாக கருதப்படுவது அப்படின்னா தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது. நம்ம எப்பயுமே பூஜை அறையில் முதல்ல என்ன செய்வோம் அப்படின்னா தீப வழிபாடு செய்வோம். தீபத்தை ஏற்றுவோம். தீபத்தின் ஒளியில தான் தெய்வம் வாசம் செய்வதாக ஐதீகமும் உண்டு. அதனால தான் ஒவ்வொரு வழிபாட்டையும் நம்ம செய்யறதுக்கு முன்னாடி தீபம் ஏற்றி அந்த ஒளியில துவங்குறோம். அப்படி ஒரு தீப வழிபாட்டு முறையை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம் சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த தீபம் எப்படி ஏற்றணும் அப்படின்னா மார்கழி மாதம் முடிவதற்குள்ளே இந்த தீபத்தை ஏற்றிடுங்க. இந்த மார்கழி மாதத்தை பயன்படுத்திக்கோங்க. ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கிறது மாதிரி மார்கழி மாதம் முழுவதுமே வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான மாதம். அந்த மாதங்களில் நம்ம வேண்டும் அனைத்தும் நிச்சயம் நிறைவேற்றி தரப்படும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. இந்த நம்பிக்கையோடு நம்ம இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே நம்பிக்கையில் இந்த தீபத்தை எப்படி ஏற்றணும் அப்படின்னா மார்கழி மாதத்தில் நம்ம பூஜை அறையில் ஏற்ற வேண்டுங்க. இந்த தீபத்தை ஒரு அகண்ட தீபம் அப்படின்னு சொல்லுவோம். அகண்ட தீபம் அப்படின்னா ஒரு பெரிய அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. பெரிய அகல் விளக்காக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே சுலபமாக இருக்குங்க.
இல்லை என்கிட்ட சின்னது தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்ககிட்ட இருக்கிறதையே எடுத்துக்கோங்க. பெருசாக இருந்தது அப்படின்னா நம்ம சில வேலைகள் பார்க்கும் போது அதில் எண்ணெயை ஊற்றிக்கிட்டே இருக்கணும், அடிக்கடி எண்ணெயை ஊற்றணும். சின்னதாக இருந்தது அப்படின்னா. பெருசு அப்படின்னும் போது நம்ம பூஜை வேலைகளை முடிச்சுட்டு நம்மளோட மற்ற வேலைகளை பார்க்கும் போதும் அது தீபம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதனால கொஞ்சம் பெருசாக இருந்தது அப்படின்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். உங்ககிட்ட சின்னது தான் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் சிரமம் பார்க்காம அதை அப்பப்போ வந்து கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி பார்த்துக்கணும். அதுதான் இதில் உள்ள ஒரு சூட்சமம். அதனால் பெருசாக இருந்தது அப்படின்னா அது பெஸ்ட்டு, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதை என்ன பண்ணணும் அப்படின்னா முதல் நாளே, இப்போ நீங்கள் நாளைக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த விளக்கு ஏற்றுவதற்கு நாட்கள்லாம் முக்கியம் கிடையாதுங்க. நீங்கள் என்னைக்கு நினைக்கிறீங்களோ அப்போ ஏற்றிக்கலாம். ஆனால் இந்த தீபத்தை நான் சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் ஏற்றுனீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்குங்க. அந்த நேரம் என்ன அப்படின்றத நான் பின்னால் சொல்கிறேன். இப்போ இந்த தீபம் ஏற்ற முறையை பற்றி பார்த்துடலாம். அகண்ட ஒரு விளக்கு எடுத்துக்கிறீங்க. அந்த விளக்கை நீங்கள் முதல் நாளே வாங்கி நல்லா தண்ணியில் ஊற போட்டுருங்க. அகல் விளக்கு கொஞ்ச நேரம் தண்ணியில் ஒரு மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் அதை தொடச்சி காய வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம மறுநாள் செய்கிறதுக்கு இது முத நாளே செய்து வச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் அகல் விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுருங்க. நீங்கள் தீபம் ஏற்ற போகிறீங்க இல்லையா, அந்த டயத்தில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுருங்க. இல்லை முதல் நாளே வைக்கிறது அப்படின்னாலும் ஓகே தான். அது காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வச்சுட்டிங்க அப்படின்னா ஈஸியாக தான் இருக்கும். இந்த தீபத்தை எந்த நாளில் வேணால் ஏற்றலாம் சொல்லியிருந்தேன் இல்லையா, எந்த நாளில் வேணால் ஏற்றலாம். ஆனால் நான் சொல்லக்கூடிய நேரத்தில் மட்டும் ஏற்றுங்க. அது எந்த நேரம் அப்படின்னா காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றுங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றது காலையில் 4 மணிலேருந்து 5:30 மணிக்குள்ளே. நீங்கள் 5:30 மணி அப்படின்றது 6 மணி வரைக்கும் கூட நீங்கள் ஏற்றலாங்க. ஆனால் இந்த டயத்துக்குள்ளே நீங்கள் ஏற்றுனீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதனால தான் நீங்கள் முதல் நாளே இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். இந்த விளக்கெல்லாம் காய வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சரி, இப்போ விளக்கு ஏற்ற போகிறோம். இந்த விளக்கு ஏற்றுறதுக்கு பரிகார விளக்கு அப்படின்னாலே அதுக்கு சில பொருட்கள் நம்மளுக்கு தேவைப்படும்ல. அது என்ன அப்படின்னா வாழை இலை தேவை. வாழை இலை கிடைச்சிது அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வாழை இலை கிடைக்கல, வாழை இலை வாங்க முடியல அப்படின்றவங்க மற்றொரு இலையான வெற்றிலை பயன்படுத்திக்கலாங்க. வெற்றியை குறிக்கக்கூடியது தான் இந்த வெற்றிலை. அதனால் வெற்றிலையை வைத்து கூட இந்த பரிகாரம் செய்யலாம். இப்போ நம்மளுக்கு தேவையான முதல் பொருள் அகல் விளக்கு. அது அகண்டதாக பெருசாக இருந்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருந்தேன். இரண்டாவது இந்த வாழை இலை. வாழை இலையை சின்னதாக விளக்கு அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இல்லாத பட்சத்தில் வெற்றிலை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து இன்னொரு மூன்றாவது பொருள் தேவை. அது என்ன அப்படின்னா நெல் மணிகள். நெல் நம்மளுக்கு தேவை. நெல் மணிகள் சொல்லுவோம் இல்லையா, அந்த நெல் மணிகள் இந்த பரிகாரத்திற்கு தேவை. மூன்றாவது பொருள். நெல் கிடைக்கலங்க, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா உங்ககிட்ட பச்சரிசி இருக்குது அப்படின்னா அந்த பச்சரிசியை நீங்கள் வச்சுக்கலாம். இந்த பச்சரிசி எல்லார் வீட்லேயும் இருக்கும் இல்லையா, அதை கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த விளக்கு எப்படி ஏற்றணும் அப்படின்னு சொல்கிறேன். முதல்ல நம்ம பூஜை அறையில் ஒரு மணக்கட்டை வைக்கணும். மனை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு தீபம் ஏற்றுறோம் அப்படின்னாலே அதை தரையில் வைக்கக்கூடாது. ஒரு மனை போட்டு அதில் நீங்கள் தீபம் ஏற்றுவது அப்படின்றது ரொம்பவே நல்லது. இப்போ மனை இருக்குது அப்படின்னா அந்த மனையை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அது மேலே மஞ்சள் குங்குமம் வைத்து ஒரு கோலம் சிறியதாக, சின்ன மனையாக இருந்ததுன்னா சிறியதாக ஒரு கோலம் போட்டுருங்க.
கோலம் போட்டுட்டு நம்ம வாங்கி வச்சுருக்க இந்த இலை இருக்கு இல்லையா, வாழை இலை, அந்த இலையை அதில் வச்சுருங்க. வச்சுட்டு அந்த வாழை இலைக்கு மேலே நம்ம நெல் வாங்கி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த நெல் மணிகளை போடுங்க. நெல் மணி இல்லாதவங்க பச்சரிசியை போட்டுக்கோங்க. பச்சரிசியை பரப்பி விட்டுடுங்க. அந்த பச்சரிசியை பரப்பி அதுக்கு மேலே இந்த அகல் விளக்கை நம்ம வைக்க போகிறோம். இந்த அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற போகிறோம். நல்லெண்ணெய் ஃபுல்லாக ஊற்றிக்கோங்க. அதில் தீபம் ஏற்றுறதற்கு திரி வேணும் இல்லையா? இந்த திரி எப்படி இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் திக்காக போட்டுக்கோங்க, தடியாக போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த விளக்கு தொடர்ந்து எரிஞ்சு கொண்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் திக்காக போட்டுக்கோங்க, அதாவது நல்லா தடிமனாக போட்டுக்கோங்க. இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வைத்த முதல் நாள்லேருந்து 3 நாட்கள் தொடர்ந்து எரிஞ்சு கொண்டே இருக்கணுங்க. அதனால தான் பெரிய தீபமாக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த தீபம் எரிந்து கொண்டே இருக்கும்போது அணையாத மாதிரி நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கிட்டே இருக்கணுங்க. அதற்கேற்ற மாதிரி திரியை நீங்கள் தயார் செய்து போட்டுக்கோங்க. இந்த தீபம் எரியுது இல்லையா, அதுலேருந்து 3 நாட்கள் தொடர்ந்து எரியணும்னு சொல்லியிருந்தேன். இப்போ இந்த தீபத்தில் இன்னும் ஒன்றை சேர்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, இந்த தீபம் எரியும் போதே அதில் 3 சொட்டு தேனை நீங்கள் விடணும். 3 சொட்டு தேனை விட்டீங்க அப்படின்னா அதுதாங்க பரிகார தீபம். இப்போ நம்ம பரிகாரத்திற்கு தேவையான எல்லா பொருட்களையும் சொல்லிட்டேன், எப்படி ஏற்றணும்னு சொல்லிட்டேன். இது 3 நாட்கள் தொடர்ந்து எரியணும்னு சொல்லிட்டேன். 3வது நாள் இந்த தீபத்தை குளிர வைக்கும் போது அது அடியில் நம்ம யூஸ் பண்ணியிருந்த இந்த நெல் மணிகள் இருக்கும். நெல் பயன்படுத்தினீங்க அப்படின்னா நெல் மணிகளை உங்கள் வீட்டு உபயோகத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்த முடியாது அப்படின்றவங்க குருவிகளுக்கு போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா பசுமாட்டுகளுக்கு போடலாம். இப்போ பச்சரிசியை யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த பச்சரிசியை நீங்கள் சமைக்கிறதுக்கு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா பசுமாட்டிற்கு தானமாக கொடுத்துடலாங்க. இப்படி இந்த பரிகார தீபத்தை நீங்கள் ஏற்றிடுங்க. இந்த தீபத்தை ஏற்றிட்டு இந்த தீபத்திற்கு முன்பாக அமர்ந்து உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்கோ, என்ன வேண்டுதல் இருக்கோ அதை நீங்கள் வைங்க. அந்த தீபத்தை பார்த்து வைங்க. உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக இருக்கக்கூடிய தெய்வமாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களோட குலதெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்திற்கு முன்பாக இந்த தீபத்தை ஏற்றி வைத்து உங்களோட வேண்டுதல் நீங்கள் வைக்கும்பொழுது அது நிச்சயம் பலிக்குங்க. 3 நாட்கள் தொடர்ந்து இந்த தீபம் எரியும் பொழுதே உங்களோட வேண்டுதல் நிறைவேறுங்க. இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள்ள இந்த ஒரு தீபத்தை ஏற்றி உங்களோட வேண்டுதலை நிறைவேற்றிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.